Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பால் கொழுக்கட்டை நம்ம வந்து வேக வைக்கிறப்ப எப்படி வந்து கரையாமல் செய்யணும், சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு, அதாவது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுன்னு அரைப்போம் இல்லையா, இல்லை நீங்கள் கடையில் வாங்கின ரெடிமிக்ஸ் மாவாக கூட எடுக்கலாம். அந்த பதப்படுத்த மாவில் செய்கிறப்ப தான் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா வரும். இல்லாட்டி சாதாரண அரிசி மாவில் செஞ்சிங்கன்னா கரைஞ்சி போயிடும். இன்றைக்கி செய்ய போகிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இது இனிப்புங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதுங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து மாவை பிசையணும். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியை வந்து சூடு பண்ணணும். சூடான தண்ணியில் இந்த மாவு பிசைகிறப்ப தான் கொழுக்கட்டை உங்களுக்கு கரையாது. பச்சை தண்ணியில் செய்யக்கூடாது. நான் எடுத்திருக்கிற ஒன்றரை கப்பு அளவுக்கு மாவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். ஒன்றரை கப்புக்கு மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு கப்பே போதும். புது மாவாக இருந்தால் ரெண்டு கப்பு, பழைய மாவாக இருந்தால் ஒரு ரெண்டரை கப்பு தேவைப்படும். கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சு கொதிக்க விடுங்க. சப்போஸ் மாவு நம்ம கிளறப்ப தண்ணி பத்தலை அப்படின்னா மாவு வந்து நமக்கு சரியான பதம் வந்து வராது. அதனால தான் இப்பயே ஜாஸ்தி ஊற்றிக்கிறேன். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எது இருக்குதோ அதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சாதான் உங்களுக்கு கொழுக்கட்டை நம்ம வேக வைக்கிறப்ப கரையாது. பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கு அப்புறமா இந்த மாவை நல்லா கலந்து விடுங்க. உப்பு எல்லா சைடும் படுற மாதிரி. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கலந்து பிசைஞ்சுக்கோங்க. கையில் கிளற முடியாது, இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. எக்காரணத்துலையும் தண்ணி சூடு வந்து குறையக்கூடாது. உடனே நம்ம பிசைய ஆரம்பிச்சிடணும். தண்ணி சூடு பத்தலைனாலும் கொழுக்கட்டை நமக்கு கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி மாவு தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப மாவு போட்டிங்கனாலும் உங்களுக்கு மாவு பக்குவம் சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு வர மாவுலாம் தண்ணி படுற மாதிரி பெசரி விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கப்ப கையால் உடனே பிசைஞ்சு விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அதிகமாகவும் தண்ணி இல்லை. இந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் கொழுக்கட்டையோட கன்சிஸ்டன்சியும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக உருட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோல் மாதிரி நம்ம செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ இதே சைஸ்லேயே நான் எல்லாத்தையும் உருட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையுமே கரெக்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு நம்ம மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் தண்ணி அளந்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். எங்களுக்கு வந்து அந்த பாயாசம் மாதிரி இருக்கு இல்லையா, பால் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் மூன்றரை கப்பு ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக வேணும் அப்படின்னா மூணு கப்போட நிறுத்திக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பிசையறப்ப கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா உருட்டி வச்ச நம்ம எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செய்கிறப்ப கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நம்ம போட்டதுக்கப்புறம் அந்த சூட்டுக்கு டக்குன்னு கீழே ஒட்டிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை வந்து லைட்டாக கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப வேகமாக கலந்துட்டீங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இந்த கொழுக்கட்டையை வேக விடுங்க. வெந்து எல்லா கொழுக்கட்டையும் உங்களுக்கு மேலே மிதந்து வரும் வெந்ததுக்கு அப்புறமா. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த பால் கொழுக்கட்டை அந்த திக்கனிங் ஆகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம அரிசி மாவு வந்து கலந்துக்கணும். அதே அரிசி மாவு இப்போ பா கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் சுடுதண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க, பச்சை தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருங்க. இதை எப்போ ஊற்றலாங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஓரளவு பாதி வந்து மிதந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ இதில் வாசனைக்காகவும் நிறத்துக்காகவும் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது வேணாம் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொழுக்கட்டையெல்லாம் வெந்து கொழுக்கட்டை மிதந்து வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா மிதந்து வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் நம்ம பால் சேர்க்கணும். பால் பார்த்தீங்கன்னா சாதாரண பால், நம்ம வீட்டில் காஃபி டீக்கு சாப்பிடுவோம்ல அந்த பால் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. தண்ணியான பால் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
இப்போ இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பாலோடு சேர்த்து இன்னும் நல்லா கொதிச்சு பால் நல்லா திக்காகி வரட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாலோட சேர்த்து அடுத்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு ஆடை கட்டி திக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொழுக்கட்டையும் வெந்திருக்கணும், பாலும் நல்லா வந்து சுண்டி வந்திருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை வந்து நான் இன்னைக்கு ஆர்கானிக் சர்க்கரை சேர்க்குறேன். அதனால உங்களுக்கு நிறம் இப்படி இருக்குது. முக்கால் கப்பு எடுத்திருக்கிறேன். இதுவே வெள்ளை சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு போதுங்க. வெல்லம் வேணும் அப்படின்னா நம்ம பால் ஊற்றி வெல்லம் செய்ய முடியாது. அது ஏற்கனவே நம்ம சேனலில் recipe போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதை சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டிப்ஸ் சொல்ல மறந்துட்டேங்க. கொழுக்கட்டை வெந்ததுக்கு அப்புறமா தான் சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை மாவு வேகாது. இப்போ இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு நாலஞ்சு நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு பால் கொழுக்கட்டை கன்சிஸ்டன்சி நமக்கு ஓரளவு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காவை நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அரிசி மாவு, அதை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இது சேர்க்குறப்ப நல்லா உங்களுக்கு க்ரீமி கன்சிஸ்டன்சியாக கிடைக்கும். நான் சொன்ன அளவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எல்லாத்தையுமே கலந்துட்டேங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அந்த அரிசி மாவை கலந்துருந்தேன். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அந்த அரிசி மாவோட சேர்த்து நல்லா க்ரீமியாக அந்த பால் கொழுக்கட்டை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூப்பரான நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை கரையாமல் க்ரீமியாக நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டிப்ஸோட சொன்னனால உங்களுக்கு வீடியோ லென்த்தியாக இருக்க மாதிரி இருக்குது. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.